நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நாம் திருவருட்பயனிலே தொடர்ந்து குரட்பாவினை சிந்தித்து வந்தபடியிலே இன்று அறியும் நெறியிலே 59வது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். ஒளிக்குள் ஒளிந்து நில் என்கின்ற தலைப்பிலே.
குறள் 59. ஒளிக்குள் ஒளிந்து நில். களியே மிக புலனுமா கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி. பொருள்: ஞானமாகிய அருள் வழியாக உண்டாகும் இன்பத்தையே அடையத்தக்க மேலான பேரின்பமாக உணர்ந்து அத்திருவருள் ஞானத்தையே பற்றாக பற்றி நின்று அந்த ஞான ஒளிக்குள் புகுந்து நீ ஒளிந்து நிற்பாயாக. சொற்பொருள்: களியே முதல்வனை அவனது அருள் வழியா காணுமிடத்து தோன்றுகின்ற இன்பத்தையே மிகு புலனுமா அடையத்தக்க மேலான பேரின்பமாக கருதி உணர்ந்து ஞான ஒளியே அத்திருவருள் ஞானத்தையே ஒளியா பற்றாக பற்றி நின்று ஒளி அந்த ஞான ஒளிக்குள் புகுந்து நீ ஒளிந்து நிற்பாயாக. விளக்கம்: இனிய சுவைக்கரும்பு. இறைவன் கரும்பை, தேனை, பாலை, கனியமுதை,
கண்டை கட்டியை,
கண்டை கட்டியை ஒத்திருப்பன் அத்த முத்தியினில் என்பர். பார்த்தாலும் நினைத்தாலும் பரிந்து உள்ளுணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவைக்கரும்பாக அவன் இருக்கிறான் என்பர்.
அதாவது கரும்பின் தெளியை, மரகதத்தை, பாலின் சுவையை, இன்னமுதினை ஒத்திருப்பவன் நம்ம சங்கரன். அதான் சொன்னார். அப்படிப்பட்ட நினைந்தோறும் காந்தோறும் பேசுந்தோறும் அனைத்து எலும்புகளிலும் ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று சொல்றார். அந்த தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் எம்மானே. திருவாசகம் சொல்றதே இல்லையா? அப்படியே தேனே கரும்பே கரும்பின் தெளிவே என் அமுதே எப்படிலாம் சொல்றாரு பாருங்க. அப்படி நம்ம தேகரோமெல்லாம் இனிக்கும், தேகரோமெல்லாம் இனிக்கும். அந்த கேவலான்றத உணர்ந்துட்டோம்னு சொன்னா அது இருக்க நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த நோய்க்கு இருந்தாயே, இந்த உடம்பு எதுக்கு இடம்? நோய்க்கு இடம். இந்த உடம்பு எதுக்கு இடமானது? நோய்க்கு இடமானது. அப்ப இந்த நோய்க்கே இடமாகிய இந்த உடம்பினை நாம் இது உண்மை என்று கருதி கொள்ளக்கூடாது. அப்ப ஞானமாகிய அருள் வழியாக உண்டாகும் இன்பத்தையே அடையத்தக்க மேலான இன்பம் இந்த உலகத்திலே. அடியேன் சொல்வதை தயை கூர்ந்து சிந்தித்துக் கொள்ளுங்கள். சிந்தித்தால் ஒழிய தெளிய முடியாது. அதாவது ஒவ்வொரு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களே, நீங்கள் உட்கார்ந்து சிந்தித்து பாருங்கள். எந்த ஒரு பொருளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி இன்பத்தை நல்காது. அதே போல் அந்த பொருள் சலிப்பற்றதாக இருக்கும் என்று சொல்ல இயலாது. சலிப்பில்லாத ஒரு பொருள் என்றும் இது நீடித்த இன்பத்தை தந்து கொண்டிருக்கின்றது என்றும் இந்த உலகத்தில் ஒரு பொருளையும் சுட்டி காட்ட முடியாது. ஜட பொருளிலே நீங்க எதை வேணாலும் எடுத்து சொல்லுங்க பாப்போம். ஒரு போனா இருக்கட்டும், ஒரு டிவியா இருக்கட்டும், ஒரு திரையரங்கமாக இருக்கட்டும், ஒரு நம்மளுடைய உணவாக இருக்கட்டும், ஒரு நம்ம இன்பம் தரக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், இல்லை நண்பர்களாக இருக்கட்டும், நண்பர்களோட பேச்சுக்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், உடற்பயிற்சியாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், தியானமாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளும் இது நீடித்த இன்பம் தந்து விடுகிறது என்று சொல்லவே முடியாது. அதே போல் இந்த பொருள் எனக்கு சலிக்கவில்லை என்று சொல்ல முடியும். ஒரு லட்டு சாப்பிட்றோம், அடடா தட்டு, ரெண்டாவது லட்டு நல்லா இருக்கு, மூணு, நான் கூட நீங்கள் 2-3 லட்டு சாப்பிட்டு ஆயுத போது, நாலாவது அஞ்சாவது லட்டு போகும்போது என்ன தகடுதா இல்லையா, ஐயோ லட்டு வானா தூக்கி போய் என்ன கசல் தித்திப்பா, ரொம்ப தித்திப்பாக போனாலும் வாந்தி வராமல். ஒரு உணவு எடுத்துங்க, இங்கிருந்து இது வரைக்கும் போகக்கூடிய இன்பம், இங்கிருந்து நாக்கு வரைக்கும் போகிறது எவ்வளோ ட்ராவல் இருக்குது, அது வயிறு உள்ளே போயிட்டா விலாசமே வேற கழுத்து கீழே இருக்கு. அதை நம்ம எவ்வளோ இன்பம் நினைக்கிறோம், அதை நல்லா சிந்திச்சு பார்த்துங்க. அப்போது இதெல்லாம் முழுமையான இன்பம் அல்ல, அதெல்லாம் சிறு சிற்றின்பம். அதை அற்புதமாக நம் என் குரு மாணிக்கவாசகர் சொல்கின்றார். தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே. தினைத்தனை, தினையளவு அந்த இன்பம், தினைத்தனை உள்ளது ஓர் பூவினில் தேன் உண்ணாதே. நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்தேலும் உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானகே. அட தும்பி, சிறிய அளவு தேனிய பருக விரும்புகின்றாயே, அந்த தேனாகியது எத்தனை அளவு? சிறிய திணை அளவு. திணை பார்த்துக்கிட்டீங்கன்னா இவ்வளவுதான் இருக்கும். இந்த லவ் பேர்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம வச்சோம் பாருங்க, திணை தேடும்.
ஒரு மலரிலே இருக்கக்கூடிய மதுவாகியது திணையளவு தான் இருக்கின்றது. அந்த திணையளவாகிய அந்த தேனினையே நீ விரும்பி விரும்பி உண்ண நினைக்கின்றாய் என்று சொன்னால் அந்த திணையளவாகிய தேன் அதை காட்டிலும் நினைக்கும் பொழுதும் பேசுந்தோறும் அனைத்து எலும்புகளிலும் ஆனந்த தேன் சொரிகிறது சொன்னால் அது தில்லை கூத்த பெருமான் திருவடியிலே ஒழுகிக் கொண்டிருக்கின்றது. அந்த தேனை பருகுவதற்காகத்தான் நாம் விளைய வேண்டும். அந்த திணையளவு அவர் தும்பிய சொல்லலைங்க, அவர் சொன்னது யார? நம்ம அறிவு ஆறறிவு படைத்தோன்னு சொல்லிக்கிறோம் பாருங்க, அப்ப நம்மளுக்கு தான் சொல்லிக்கிறோம். நம்மளாம் ஆறு அறிவு படைத்தோன்னு சொல்லக்கூடாது. ஆறு அறிவு படைத்தவர்கள் சிந்தித்து தெளியணும், தெளியணும். அறிவில்தனமா இருக்கக்கூடாது, அறிவோடு இருக்கணும். தப்புன்னு தெரிஞ்ச மட்டும் விடணுங்க. அதுதான் ஒரு ஒரு அறிவு, அதுதான் ஒரு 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 நம்பிக்கை, ஒரு வீரம், அதுதானே ஒரு சாதனை. அப்படி ஒரு உத்வேகமோ அதுக்குள்ள நம்மளுக்குள்ள அந்த ஒரு ஒரு அந்த ஒரு எழுச்சி இருக்கணும். தப்பா அதை விட்டணும், அந்த சரியானதை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கொள்ளும். அந்த லவ் பட்ஸ் சாடும் போது நான் பார்த்துருக்கேன். நான் வளர்க்கும் போது அந்த பறவை அந்த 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 கரெக்டாக திணைய அந்த தவிடெல்லாம் நீக்கிட்டு அந்த பருப்பை இருக்கிறதே சின்னது, அவ்வளோ அழகாக அந்த குறிச்சி சாப்பிடும்.
அதுலயும்
அந்த இது தேவையானதை முட்டை எடுக்குதா இல்லையா?
நம்ம தான்
நெல்லையும் அதையும் போட்டால் கரெக்டாக சாப்பிடுதாங்க, திணையை மட்டும் சாப்பிடுது.
நம்ம தான் மனசுக்கு
நாம் நல்லா அழகு நல்லா இருக்குது, ஐயோ இந்த வாழ்க்கை ஒரே வாட்டி தான், ஒரு வாட்டி நம்ம என்ஜாய் பண்ணணுன்ட்டு தேவையில்லாத சிந்திச்சிருந்தாங்க.
முன்பு கண்டறியாத இன்பம். இத்தகைய இனிய பொருளாகிய அவனை நமது அறிவாகிய பாசஞானத்தால் அறிய முடியாது. அவனது அறிவாகிய பதிஞானத்தாலேயே அவனை அறிய முடியும். அருளே பதிஞானம் எனப்படுகிறது. பேரின்பப் பொருளாகிய பதியை பதிஞானமாகிய அருள் வழியாக காணுமிடத்து முன்பு என்றும் கண்டறியாத ஓர் இன்பம் தோன்றும். ஞான நெறியில் செல்லும் சாதகன் அதனையே அடையத்தக்க பெரும் பயனாக கருதி பற்ற வேண்டும் என்பார். கலியே மிகு புலனுமா கருதி என்றார். பதிஞானமாகிய ஒளி. அருளாகிய பதிஞானம் ஒளியாய் இருப்பது, உயிரில் உள்ளொளியாய் கலந்திருப்பது. இதுவரையில் கருவிகளால் வரும் பாசஞானத்தை பற்றி நின்ற சாதகன் அப்பாசஞானத்தை விடுத்து தன்னுள் விளங்கும் பதிஞானத்தையே தனக்கு பற்றுக்கோடாக பற்ற வேண்டும் என்பார். ஞான ஒளியே ஒளியா என்றார்.
ஒளியிலே ஒளிந்து நில். அவ்வாறு பதிஞானமாகிய ஒளியையே பற்றாக பற்றி நீ அதனுள் ஒளிந்து நிற்பாயாக என்று மாணவனுக்கு அறிவுறுத்துகிறார் ஆசிரியர். இருளான இடத்திலேதான் ஒளிந்து நிற்க முடியும். ஒளியிடத்தில் எப்படி ஒளிந்து நிற்பது? இது உலகியலில் நடவாத காரியம். ஆனால் அருளியலில் இந்நிலை மாறுகிறது. இங்கே ஞான ஒளியில் சாதகன் ஒளிந்து நிற்க வேண்டும். அதன் கருத்து அவன் தன்னை இழந்து யான் எனது என்னும் நினைப்பின்றி திருவருளின் வசப்பட்டிருக்க வேண்டும் என்பது ஆகும். ஞான ஒளியிலே புகுந்து நின்றால் உலகப் பொருள்களிலே அவனது கருத்து போகாது. தண்ணீருக்குள் மூழ்கி நிற்பவனுக்கு வெளியில் உள்ள பொருள்கள் எப்படி தெரியும்? அதுபோல ஞானத்துள் மூழ்கி நிற்பவனுக்கு வெளி உலக விடயங்களாகிய இன்பத் துன்பங்கள் தோன்றுதலும் இல்லை, அவற்றால் அவன் கவரப்படுதலும் இல்லை. நாவுக்கரசர் வாழ்வில் நிகழ்ந்த ஒன்றை இங்கே நினைந்து பார்க்கலாம். அவரை வெய்ய நீற்றறையில் விடுத்து கதவை தாளிட்டு காவலும் இட்டனர். ஆண்ட அரசு அதனுள்ளே சென்று பொழுது அம்பலத்தில் ஆடல் புரிந்து அருளும் பெருமானுடைய தாழ் நிழலை தலை கொண்டார் என்றும் மூண்ட மனம் நேர் நோக்கி முதல்வனையே தொழுதிருந்தார் என்றும் சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார். தாழ் நிழலை தலை கொண்டார் என்பது அவன் தன் செயலற்று திருவருளுக்குள் அடங்கி நின்றார் என்பதை காட்டும். மூண்ட மனம் நேர்நோக்கி என்பது தன்னறிவில் வேறொன்றும் புலப்படாது திருவடி நினைவில் உறைந்து நின்று அவரது நிலையை குறிக்கும். இவ்வாறு அவர் ஞான ஒளியில் ஒளிந்து நின்றமையால் ஊனம் இலராகி இருந்ததோடு ஆனந்த வெள்ளத்தில் இடைமூழ்கி உவந்திருந்தார். இவ்வரிய நிகழ்ச்சியை நினைப்பிக்கும் வகையில் கலியே மிக புலனுமா கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி என்று ஆசிரியர் எனலாம் என்றார் ஆசிரியர்.
அதாவது ஒன்றுமில்லை, இறைவனோட திருவருளிலே நாம் நின்றோம் என்று சொன்னால் ஞானத்திலே இருக்கிறோம் என்று கூட தெரியாது. இருக்கின்றோம் என்ற எண்ணம் நான் என்கின்ற சிந்தனையை தரும். நான் இருக்கின்றேன் என்றதை ஏன் சொல்லணும்? ஒரு தூங்குகின்றவன் நான் தூங்குகின்றேன் என்ற நிலை தெரியாது தூங்குவது போலே ஒருவன் ஞானத்தில் இருக்கும் மட்டிலே என் ஞானத்தில் இருக்கிறேன் என்ற நிலையை அவன் உணர்ந்து கொள்ள இயலாது. இதுதான் நிலை. தூங்கி எழுந்த பிற்பாடுதான் நான் தூங்கினேன் என்று தெரியுமே தவிர தூக்கத்திலே நான் தூங்குவதை அனுபவிப்பது இல்லை அறிவுக்கறிவாக. அதுபோலே அறிவு செயலற்று நான் எனது என்ற செருக்கற்று இறை சிந்தனை. அதுதான் நாவுக்கரசர் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.
ஈசனாகிய எந்தை இணையடி நிழல், அவனுடைய திருவடி நிழலிலே நாம் இருக்கின்றோம் என்று சதா சொல்கின்றார். அவர் அப்ப நீற்றறை இருந்தோம் என்று இல்லை, ஈசனுடைய திருவடி நிழலிலே நாம் இருக்கின்றோம் என்றபடினாலே அந்த நீற்றறை அவருக்கு ஒருபோதும் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அப்படி நாவுக்கரச பெருமான் புத்தம்பொலிவோக வெளியே வந்தார் என்று நம்முடைய குரட்பா. அதனாலே இதை அடியார்கள் ஒளியிலே ஒளிந்து நில் என்று சொன்னால், அதாவது இறைவனாகிய திருவருளிலே என்றும் நில். அப்படி ஞானம்தான் உயர்ந்த பொருள். ஞானத்தை அடைவதே இந்த ஆன்மாவினுடைய லட்சியம், கடமை, ஒரு உணர்ச்சி. அதுதான் உணர்வு, அதுதான் நம்மளோட நோக்கம், அதுதான் நம்மளுடைய இலக்கு. இலக்கை சரியாக வைத்தால்தான் வெற்றியை காண முடியும். அந்த இலக்கை சரியாக வைப்பதற்கு ஒரு நல்ல குரு தேவை. அந்த குருநாதர் தான் நமது எல்லாம் வல்ல மாணிக்க வாசக பெருமான், நம்மளுடைய நால்வர் பெருமக்கள், நம்மளுடைய 27 ஆசிரியர்கள், நம்மளுடைய ஒளியரசு ஐயா போன்ற குருநாதர்களோட திருவடி பாதத்தினுடைய நிழலே நம்மளை அந்த இலக்கை சென்று அடைய வைக்கும். அதனாலே இந்த குரட்பாவினுடைய செய்தி வச்சிட்டோம்.